நாம் இப்போ பார்க்க போகிறது ராஜா ராணி சாக்ரடீஸ் ஓரங்க நாடகம் அப்படிங்கிற கதை பகுதியை தான் பார்க்க போகிறோம். இதில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் சாக்ரடீஸ், மெலிட்டஸ், அனிட்டஸ், நீதிபதி, கிரீட்டோ, சிறைக்காவலன், சாக்ரட்டிஸின் மனைவி. இவங்க தான் இதில் இருக்கிற கதாபாத்திரங்களாக இருக்காங்க. இந்த கதை வந்து பார்த்திங்கன்னா ஏதென்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தெரு ஒன்றில் அப்படி தான் ஆரம்பிக்குது.
இந்த சாக்ரடீஸ் நாடகமானது
ஏதென்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு வீதியொன்றில் ஆரம்பிக்குது. அங்கே வந்து சாக்ரடீஸ் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தோம்னா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களையும் வர வச்சு அங்கங்கே சேர்ந்து ஒரு குழுவாக அமைச்சு என்ன பண்ணுறாரு, அவங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற வகையில் கருத்துக்களை நிறைய சொல்கிறாரு. உன்னையே நீ அறிவாய், யாருக்கும் நீ அடிபணிஞ்சு இருக்காத அப்படின்றத பல அறிவுரை கருத்துக்களை மக்களுக்கு ஏற்படுத்துகிறாரு. அந்த மாதிரி ஏற்படுத்தும் போது இவர் பேசுகிற பேச்சுக்களை வந்து அனிட்டஸும் மெலிட்டஸும் வந்து பல இடங்களில் கவனிக்கிறாங்க. கவனிக்கிறது மூலமாக இவர் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறாரு, நான் அரசாங்கத்திற்கு எதிராக செயல்படுறாரு அப்படின்ற இவர் மேலே பழிகளை சுமத்தி இவர் நீதிமன்றத்தில் இவர் முன்னாடி நிறுத்தி வைக்கிறாங்க. நீதிமன்றத்தில் இவர் விசாரணை நடத்தப்படுது. விசாரணையில் இவர் மேலே செஞ்ச குற்றங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுது. ஏற்றுக்கொள்ளப்பட்டதுனால இவருக்கு ஒரு மாத கால சிறை தண்டனையும் 30 நாட்கள் கழித்து இவர் விஷம் அருந்தி சாகும் வரை தண்டனை அப்படின்றத அறிவிக்கிறாங்க. ஒரு மாதம் சிறை தண்டனை அனுபவிக்கிறாரு. சிறை தண்டனை அனுபவித்து முடிக்க போகிற அந்த 30வது நாளில் சாக்ரடீஸ் தன்னோட மனைவியை வர வச்சு பேசுகிறாரு. வர வச்சு பேசி முடிச்சதுக்கப்புறம் தன்னோட நண்பரான கிரீட்டோ கிட்ட தான் தனக்கு பிறகு தனது மனைவியையும் குழந்தைகளையும் பார்த்து கொள்ளுமாறு அந்த நண்பர்கிட்ட அறிவுரை சொல்கிறாரு. அவரும் வந்து ஏற்றுக்கிறாரு. அதுக்கப்புறம் சிறை காவலன் கொடுத்த அந்த விஷத்தை குடிக்கிறாரு. குடிச்சிட்டு அதே மாதிரி சிறை காவலன் சொன்ன விதத்திலேயே அந்த தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்காரு. கை கால்கள்லாம் மறுத்து போது, மறுத்து போய் தன்னையே மறந்து மயக்கம் போடுற நிலைமைக்கு வராரு. வந்தம்போது கிரீட்டோ வந்து பக்கத்தில் வந்து, நீ கடைசியாக ஏதாவது சொல்ல விரும்புறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ வந்து நான் இதுக்கப்புறம் சொல்ல போகிறது எதுவுமே இல்லை, எந்த விஷயத்தையும் உன்னையே நீ முதல்ல எண்ணிப்பார், எதையும் எதற்காக ஏன் எப்படின்னு அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பி, அதுக்கப்புறம் உனக்கான விஷயம் சொன்னார் என்று நம்பி அறிவிழந்து தடுமாற்றம் அடைய வேண்டாம்.
அவர் சொன்னார், இவர்
எவர் என்ன சொன்னாலும் உந்தன் இயல்பான பகுத்தறிவினால் அதை எண்ணிப்பார் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு, என்னோட கிரேக்க நாட்டு இளைஞர்களை கெடுத்ததாக யாராவது உண்மையாக நம்பினால் அவர்கள் என்னை மன்னிக்கட்டும், வருகிறேன், வணக்கம், ஏ ஜெகமே சிந்திக்க தவறாதே அப்படின்னு சொல்லி அவர் தன்னோட உயிரை விடுறாரு.
இந்த கிழவன் உடலை வந்து.
இப்படி இந்த கதை முடியுது.